இணைந்திருக்கிறோம் நேயர்களே, வணக்கம் தமிழொலியோடு. இப்பொழுது நிகழ்ச்சியினுடைய பிரதான பகுதியான தலைப்பு பகுதிக்குள்ளே வந்திருக்கிறோம். தலைப்பு பகுதிக்குள்ளே இன்றைக்கு நாங்கள் என்னத்தை பற்றி கதைக்கப் போகிறோம் என்றால், இன்றைக்கு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்குனுடைய இறுதி மாதத்தை நாங்கள் எட்டி பிடித்திருக்கிறோம். இந்த பதினோரு மான மாதங்களும் எவ்வாறு போனது என்பது கூட எங்களுக்கு தெரியாது. அது ஒவ்வொரு வருடமே நாங்கள் சொல்வதுதான். இந்த உலகம் இவ்வாறு வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. இப்போ தான் தை பிறந்த மாதிரி இருக்குது, திடீரென அடுத்த தை பிறக்க போகுது, அல்ல வருடம் முடிய போகுது நாங்களும் சொல்லிக்கொண்டே தான் இருக்கிறோம். காலம் அவ்வளவும் வேகமாக ஓடிக்கொண்டிருக்கிறது. எனவே இந்த மார்கழி மாதத்திலே பிறந்திருக்கக்கூடிய மார்கழி மாதத்திலே நாங்கள் இன்றைக்கு முதல் நாளிலே சந்தித்திருக்கிறோம். மார்கழி மாதம் சார்பாக உங்களுக்கு வாழ்த்துக்கள். இந்த மாதத்திலே பிறந்திருக்கக்கூடியவர்களெல்லாம் நல்லவர்கள் வல்லவர்களாக இருக்கிறார்கள் என்றால் இந்த மாதத்தில் தான் நானும் பிறந்திருக்கிறேன். அப்போ
காரணம் இல்லாமல் தோரணம் தொங்காது.
தொங்காது
எங்களுடைய தொகுப்பாளரும் மார்கழி மாதத்தில் பிறந்திருக்கிறதால தான் இப்படி ஒட்டுமொத்தமா எல்லா மார்கழி மாதத்திலையும் பிறந்தவர்களுக்கும் ஒரு விளம்பரப்படுத்தி கொண்டிருக்கிறார்.
விளம்பரம். மார்கழி மாதத்தில் அந்த பெரிய ஜாம்பவான்கள் எல்லாம் பிறந்திருக்கிறார்கள். அப்போ மார்கழி மாதம் என்னென்னா, இந்த மாதம் வந்து ஆன்மீகத்துக்கான மாதமாக தமிழர்கள் இந்துக்களை பொறுத்தவரையிலே இருக்க போகிறோம். இந்த மாதத்தில் நாங்கள் எல்லாம் தமிழுக்கு கார்த்திகையினுடைய பிற்பகுதிகள் வரும். இந்த மாதத்தில் திருக்கார்த்திகை இருக்கிறது, அதே நேரம் விளக்கீடுகள் இருக்கிறது, இந்த திருவெம்பாவை இருக்கிறது, விநாயகர் கதை இருக்கிறது என்று பல விரதங்கள் இந்த காலத்திலே இருக்கிறது. இந்த மாதம் முழுக்க பெரும்பாலான வீடுகளில் மரக்கறியாகத்தான் இருக்க போகிறோம். அதை தாண்டி எங்களுடைய கிறிஸ்தவர்களுடைய கிறிஸ்துமஸ் இருக்கிறது, நத்தார் பண்டிகை இருக்கிறது. அதோட வருடப்பிறப்பு இந்த மாதம் முடிய அடுத்த நாள் வருடப்பிறப்பாக தொடங்க போகிறது. அப்போ இந்த மாதம் கொண்டாட்டங்களுக்கான மாதமாகவும் இருக்கிறது. ஆன்மீக ரீதியாக கிறிஸ்தவர்களுக்கோ இந்துக்களுக்கோ தமிழர்களை பொறுத்தவரை இந்த மாதம் இறையோடு செல்லக்கூடிய, இறையன்போடு செல்லக்கூடிய மாதமாக இருக்க போகிறது என்பதுதான் எல்லா இடங்களிலுமான பொதுவான கருத்தாக இருக்கிறது. இப்படி இருக்கும்போது இந்த மாதத்திலே ஏன் ஆன்மீகத்தை நாங்கள் கொண்டு வந்து இந்த மாதம் முழுக்க வைத்தோம் என்றால், இந்த மாதம் வந்து எங்களுடைய மனதை, உடலை, உள்ளத்தை கட்டுப்படுத்த வேண்டிய தேவை எங்கள் எல்லாருக்குமே இருக்குது. அதனால் தான், ஏனென்றால் இது குளிர் நிறைந்த மாதம். எங்களுடைய உடம்பும் சரி எங்களுடைய மனமும் சரி சொன்ன சொல் கேட்காது. ஏனென்றால் குருதி சுற்றோட்டத்தையில இந்த குளிர் வந்து கட்டுப்படுத்தக்கூடியதாக இருக்கும். எனவே இந்த மாத மாதத்திலே எங்களை நாங்களே கட்டுப்படுத்த வேண்டிய தேவை இருக்குது. அதற்காகத்தான் இந்த விரதங்கள் ஆன்மீக ரீதியாக எங்களை வைத்தார்கள். ஆன்மீக ரீதியாக ஆன்மீக சிந்தனைகளோடு எங்களுடைய மனதை கட்டுப்படுத்த வைத்தார்கள். விரதங்கள் உணவு முறைகளை சைவமாக மாற்றி எங்கள் உடம்பு உடம்பிலே இந்த அசைவ உணவுகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் குளிர்காலத்திலே அதிகமாக இருக்கும். எனவே சைவ உணவுகளை உட்கொள்ள சொல்லி எங்களுடைய உடம்பையும் ஆரோக்கியமாக பேணுவதற்கு அதை கட்டுப்படுவதற்கான வழிமுறைகளையும் இந்த மாதத்திலே இவர்கள் சொல்லி தந்திருக்கிறார்கள்.
ஒரு பழமொழியும் இருக்கிறதல்ல, திருவாதிரைக்கு ஒரு வாய் களி என்று கூட சொல்லுவார்கள்.
நிச்சயமாக நீங்கள் ஆன்மீக ரீதியோடு பயணிப்புகின்ற ரீதியில் உங்களுக்கு அதெல்லாம் தெரிந்திருக்கிறது. இப்படி இருக்கும் பொழுதும் இதை தாண்டி இந்த மாதம் எங்களுக்கு பொறுத்தவரை இந்த மார்கழி என்றாலே கிறிஸ்துமஸ் தான் எங்களுக்கு ஞாபகம் வரும். அப்போ இந்த கிறிஸ்துமஸ் காலத்திலே நண்பர்களுடைய வீடுகளுக்கு சென்று கேக் சாப்பிடுவது, ம மத்தியானம் சாப்பாட்டுக்கு போகிறோம்னா அது ஒரு சந்தோஷம். நத்தார் பாப்பா சின்ன நத்தார் பாப்பா அதெல்லாம் நாங்கள் கிறிஸ்துமஸ் தினம் நெருங்கிக்க ஒரு ஒரு தலைப்பில் இதை பற்றி கதைப்போம்.
இது இது உண்மையில் ஒரு மதம் சார்ந்த விடயமே இல்லை. எங்களுக்கு எங்களை பொறுத்தவரையில் நத்தார் பாப்பா என்கின்ற பொழுது அவர் ஒரு பொதுவானவர், எங்கள் அனைவருக்குமே சொந்தமானவர் என்பது போல்தான்
பொதுவானவர் சொந்தமானவர் தான் நாங்கள் பார்க்கிறோம். நீங்கள் அது வளர்ந்த பிறகு தான் நீங்கள் அதை கிறிஸ்துமஸ் கிறிஸ்து கிறிஸ்தவர்களுக்கு என்று இருக்கிறீர்கள், இந்தியாவில் பொங்கல் என்ற த சைவர்களுக்குன்னு சொல்லி, ஆனால் அது தமிழர்களுக்கான என்றால் எங்களை பொறுத்தவரையிலே நாங்கள் நினைத்து கொண்டிருக்கிறோம்.
கிறிஸ்தவர்களுக்கு.
அதுக்கு நீங்கள் இன்னும் இலக்கியவாதிகள் ஆன்மீகவாதிகள் இதுக்கு வந்து வேறு வேறு கருத்துக்களை சொல்வீர்கள். இவர் கிறிஸ்து கிரு கிறிஸ்மஸ் தாத்தாவை இவர் தமிழர் என்று கூறிவிட்டார் என்று நீங்கள் கூறலாம். ஆனால் நாங்கள் சிறுவர்களாகவே இருந்து கதைத்துக் கொண்டிருக்கிறோம். அது எங்களை பொறுத்தவரை சின்ன வயதிலேயே கிறிஸ்மஸ் தாத்தா அது எங்களை சந்தோஷமாக வைத்திருக்கக்கூடியவர். பொங்கல் என்றால் கொளுத்தக்கூடிய வெடிகள் பொங்குவதில் எங்களுக்கு சந்தோஷமாக இருக்கும். அப்போ அங்கே நாங்கள் மத வேறுபாடுகள் எதையுமே பார்க்கவில்லை, தமிழராக இருந்தோம் என்பதை நாங்கள் இந்த இடத்திலே கூறிக்கொள்வோம். இந்த நேரத்தில் இந்த மார்கழி மாதத்திலே அதிகமாக வீட்டு முற்றங்களிலே கோலங்கள் போட்டு விளக்குகள் ஏற்றி எல்லாம் செய்வார்கள். கூடுதலாக அழகான பெண்கள் எல்லாம் மார்கழி மாதத்திலே இன்னும் அழகாக தெரிவார்கள். வீட்டு முற்றத்திலே கோலம் போட்டு கொண்டிருக்கும் பொழுது. அப்போ பெண்களிடம் கேட்போம் இந்த மாதத்தை பற்றி சொல்லுங்கள் கார்த்திகாயன்.
இல்ல, அதுதான் இப்ப மார்கழி மாதம் என்று சொன்னாலே உண்மையில் என்ன செய்ய வேண்டும் என்றால் அதிகாலையில் எழும்பி குளிக்க வேண்டுமா.
ம்
அதிகாலையில் எழும்பி குளித்து ஆன்மீகமாக நாங்கள் வீட்டு வாசலில் கோலம் போடுறது, ஆன்மீக செயற்பாடுகள்ல தான் நாங்கள் ஈடுபடணும் அப்படி என்று சொல்கிறார்கள். ஆனால் இந்த குளிர் காலத்துல வந்து குளிக்கிறதே முதலாவது பிரச்சனையா இருக்குது எங்களுக்கு எல்லாருக்குமே. இந்த குளிர் இல்ல இல்ல பொதுவாகத்தான் பொதுவா பொதுவாகவே குளிக்கிறது இந்த குளிர்.
இல்லை, பெண்களுக்கு சொல்றீங்களா? ஆ
ஆனா நாங்க எல்லாருமே குளிச்சு தான் வேலைக்கு வரோம், அதையும் நாங்க இங்க பதிவு செய்யறோம்.
ஓ நம்புவோம்.
இப்படி இருக்கீங்களா குளிக்கிறது, அதை விட கோலம் போடுறதுன்றது உண்மையில அதுவும் இப்ப இந்த பெங்கால் புயல் பார்த்த வேலையால இன்னும் வெள்ளம் கூட வத்தே இல்லை.
ம் பெங்கால் புயல் போட்ட கோலத்தால் நாங்கள் கோலம் போடலாமே இருக்கு.
அப்ப நாங்க மு- அடுத்தது கோலமும் போடலாது. ஆஹ் பெங்கால் புயல் எங்கட வீடுகளுக்கு முன்னாலேயும் வீடுகளுக்குள்ளேயுமே கோலம் போட்டுட்டு தான் போயிருக்குது.
ஒரு கோலம் போட்டுருவோம்,
அப்ப அதனால கொஞ்ச நாளைக்கு நாங்க கோலம் போட வேண்டிய அவசியம் வராது.
இல்லாட்டி போட்டுருவீங்க.
இல்லாட்டி நாங்க போட்டுருவோம்.
ஆ
இரண்டா பெண்கள் கோலம் போடணும் மார்கழி மாசத்துல.
ஆ
இப்படி இருக்கைக்குள்ள ஆண்கள் என்ன செய்வார்கள் என்று சொன்னாலாம், காலமையில எழும்பி அஹ், தேவாரம் பாடிக்கொண்டு இந்த திருவெம்பாவை பாட்டு பாடுறது. இப்படி மார்கழி மாதத்துல ஆண்கள் திருவெம்பாவை பாடுறதும் காலமையில பெண்கள் வந்து கோலம் போடுறதும் அந்த காலத்துல இருந்த ஒரு கதை இது.
ம்
அப்ப கோலம் போடுறது
ஆனால் இந்த காலத்தில் ஆண்கள் விடிய திருமணமான ஆண்கள் பெரும்பாலும் விடிய எழும்பி கோலம் போடணும். மனைவி மாதிரி விடிய எழும்பி அதை போட்டு கொடுத்து வாட்ஸ்அப்பில் ஸ்டேட்டஸாக வைக்கணும். அப்படிதான் இந்த காலத்தில் போய் கொண்டிருக்கண்டு கதைக்கிறாங்க. நாங்கள் அனுபவிக்கல.
இனி இனி வரும் காலங்கள் இன்னும் ஒரு ரெண்டு வருஷத்துக்கு நாங்கள் எதிர்பார்க்கலாம் ஹரிஹரன் உங்களுடைய ஸ்டிக்கர் கோலம்.
ஏதோ ஸ்டிக்கர் கோலங்கள் வந்திருந்தானே வாங்கி ஒட்டி விடலாம் நிலத்தில்.
அதுதான் இப்ப பொதுவாவே இருக்குது எல்லா வீடுகள்லயுமே. இப்ப ஸ்டிக்கர் கோலம் உண்மையில அந்த கோலத்திற்கு பின்னால் இருக்கக்கூடிய நாங்கள் அந்த கதையையே அலங்கோலமா மாத்திட்டோம்.
அதை அலங்கோலமாக மாற்றிட்டோம்.
அப்படி இருக்கக்குள்ள இந்த மார்கழி மாதம் உண்மையிலேயே ஒரு மகத்தான மாதம்.
ம்
ஆஹ் எப்படி சொல்வார், என்ன ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்று சொல்வார்கள்.
நான் பிறந்துருக்கேன்
கா காயத்ரிக்கு மிஞ்சிய மருந்து ம- மந்திரமும் இல்லை, ஏகாதசிக்கு மிஞ்சிய விரதமும் இல்லை என்று சொர்க்க வாசல் திறக்கிற உம் சி- திறக்கிறது எல்லாமே இந்த மார்கழி மாசத்துலதான். இப்படி இருக்க உண்மையிலே முற்றுமுழுதாக ஒரு ஆன்மீகம் நிறைந்திருக்கக்கூடிய ஒரு மாதம். ஆனால் அஹ், எங்கள் எங்களுடைய பருவத்தில் இருக்கக்கூடியவர்களுக்கு எல்லாமே நாங்கள் வீட்டுல ஆன்மீகமா இருப்போம். வீட்டு வாசலை தாண்டினா பிறகு இப்ப அண்மையில திறந்திருக்கக்கூடிய பிரியாணி கடைகளுக்கு எல்லாமே நாங்கள் செலவு வைக்கக்கூடியவர்களாக இருக்கோம். நீங்கள் எப்படி ஹரிஹரன், வீட்டுல விரதம் அப்படின்னு சொன்னா நீங்களும் மச்சம் சாப்பிட மாட்டீங்களா? இல்ல வெளியில போனா பாவம் அந்த கடைக்காரருக்கெல்லாம் வருமானங்களை கொடுக்கணும்ன்றதுக்காண்டி அந்த நல்ல மனதோட செயற்படுவீங்களா?
சரி, நாங்கள் ஆம்பளை பிள்ளையில வீட்டுன்ற சொல்ல தாண்டு மாறி அதுக்கு மா மாற்றாக நடக்கவே மாட்டோம். வீட்டில் என்ன சொல்லுவோம் அதன்படி தான் நாங்கள் வெளியேற இருப்போம். நாங்கள் நாங்கள் இந்த திருவம்பா காலத்துலலாம் விடியற நாலு மணிக்கு எழும்பி சங்கூதி கொண்டு வந்து ஊரில் இருக்கிற வீடு வீடாக சங்கூதி கொண்டு போவோம். அவங்க அந்த அவல், கடலை, டீ, பிளேன் டீ, பிஸ்கெட்டுகள் எல்லாம் தருவாங்க. அது ஒரு பண்ணாக இருக்கும். அதுக்கப்புறம் வந்து குளிச்சுட்டு திருப்பி கோயிலுக்கு போய் திருவம்பா இதுகள் ஈடுபடும். அப்புறம் திருவம்பாயிரம் விடிய பொங்கல் அதுகள் தருவாங்க. அதை சாப்பிட்டு அது ஒரு அது ஒரு நல்ல காலம். அந்த ப பள்ளி காலங்கள் இனிமையாக இருந்தது. இப்போ நாங்கள் விடியற எழும்பினோன்னே இங்கே வேலைக்கு வாரது, பிறகு சூரியன் உதிக்க முதல் வேலைக்கு வரோம், சூரியன் உதித்த பிறகு வேலை முடிஞ்சு வீட்டை போகிறோம் என்று பிஸியாகிவிட்டோம். ஆனால் பள்ளிக்காலங்கள் இந்த மார்கழி காலம் இன்னும் இன்னொரு மிகப்பெரிய சந்தோஷம்னா இப்போ தான் இந்த டேர்ம் லீவுகள் எல்லாம் மாறி இருக்குது, பரீட்சைகள் எல்லாம். அந்த காலத்தில் எங்களுக்கு இந்த ஓஎல் எக்ஸாம் நினைக்கிறேன், ஓஎல் எக்ஸாம் தான் நம்ம டிசம்பர் வரும். அந்த டைமில் எங்களுக்கு பெரிய லீவ், ஒரு மாத லீவே, இந்த தேர்ட் டேர்ம் லீவ் தான் ஒரு மாத லீவு பெரிய லீவாக இருக்கும்.
டிசம்பர். ம்.
அப்போ இந்த லீவுக்காண்டி எல்லாருமே வெயிட் பண்ணி கொண்டிருப்போம். அதுவும் இந்த மழை குளிர்களுக்கு போத்து மூடிக்கொண்டு விட்டுற படுக்கை அந்த ஒரு மாத லீவில் அது எங்கள் நாங்கள் அனுபவித்த பள்ளிக்காலங்களும் அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமாக இருந்தது. ஆனால் இடக்கிட இந்த டியூஷன் வகுப்புகளை போட்டு அதையும் கெடுக்க பார்ப்பாங்க. ஆனால் அதையும் நாங்கள் தாண்டி நாங்கள் மிகச் சந்தோஷமாக இருந்தது இந்த மார்கழி மாதத்தில் கிடைக்கக்கூடிய ஒரு மாதம். இந்த காலத்தில் பள்ளிக்கூடம் லீவு கிடைக்க புது புத்தகங்கள் தருவாங்க. அந்த புது புத்தகங்களை அப்படி மணந்து பார்க்க அந்த வாசமே ஏதோ நாங்கள் திடீரெண்டு கேம்பஸுக்குள்ளே போயிடுவோம் இந்த வாசத்தோடு என்ன மாதிரி இருக்கும்.
புது புது கலர்ல கவர் எல்லாம் வாங்குறது, ஸ்டிக்கர் வாங்குறது,
கவரெல்லாம் போட்டு சீ சீருடை தருவாங்க. அதை கொண்டு தைக்க கொடுக்குற டெய்லர் கிடையாது. அதுக்கு ஒரு துண்டு தரணும், அதோட போகிறது பள்ளிக்கூடம் தொடங்கும் முதல். அதுக்கப்புறம் இந்த அதை நீங்கள் சொல்கிற மாதிரி ஒரு ஒரு கொப்பிக்கு ஒரு கலர், சில அந்த ஒரேஞ்ச் கலர் ஒரு கவர் இருக்குது, அதை அப்படி லெமினேட் பண்ண கவர், அதான் அது போட்டால் கொஞ்சம் வசதியான ஆட்கள் நாங்கள் காட்டு.
கலர். ஓ!
அப்புறம் அந்த மாபிள் கவர்னு வந்துச்சு, அதை போடுறது. அதுக்கு மேலே அந்த பெண்டன் ஸ்டிக்கர் ஒட்டுறது. சில பேர் அந்த கவர் போட்டு இன்னும் கொஞ்சம் வசதின்னு காட்டுறதுக்கு அதே லெமினேட் பண்ண கவர் அதுக்கு மேலே பொழுத்தி அடிக்கிறது.
பொலித்தீன் அடிக்கிறது.
அடித்து எங்களை நாங்களே பெருசாக உணர்ந்த தருணம்.
அது ஒரு காலத்துக்கு பிறகு இப்ப எல்லாம் கொமர்ஷியல் ஆனதுக்கு, நல்ல கொமர்ஷியல் ஆனதுக்கு பிறகு என்னன்னா அந்த கவர் எல்லாமே ரெடிமேட்டா, இப்ப எல்லாமே கவர் எல்லாமே ரெடிமேட்டா தான்.
கவர் அப்படி கொழி விடுற கொழி விடுற மாதிரி வந்து கொழி விட்ட மாதிரி வந்துட்டு அப்போ அப்படி நாங்கள் அனுபவிக்கக்கூடிய சந்தோஷங்கள் அது மிகப்பெரிய சந்தோஷம்.
கவரை கொழி விட்டா மட்டும் சரி.
அப்படி நீளத்துக்கு ஒரு பத்து கொப்பி அடுக்கி வச்சுட்டு முதல்ல நான் புது பேக் வரும். தை மாதம் பள்ளி மார்கழி முடிஞ்சு போயிருக்க புது பேக் ஒரு ரெண்டாம் தேதி மூணாம் தேதி தான் தொடங்கும். புது பேக், புது ஷூ, புது சோக்ஸ், புது உடுப்பு எல்லாம் போட்டு டிப் டாப்பாக அன்றைக்கு தான் பிறந்த மாதிரி போய் நிற்போம் எல்லாரும். அது ஒரு சந்தோஷமான மார்கழி.
இதுல பொம்பளை பிள்ளைகளுக்கு இன்னொரு விஷயம் இருக்கு. நாங்க கலர் கலர்ல பர்ஸ் வாங்குறது, கலர் கலர் பென் வாங்குறது,
ஓ பர்ஸ் வாங்குறது வாங்கி அண்டைய கலர் கலராக இல்லை பள்ளிக்கூடம் ஒரே கலர் சட்டை தானே, ஒரே ஒரே கலர்லாம் போட்டு எல்லாருமே சந்தோஷமாக போய் அன்றைக்கு நிற்போம்.
எல்லாருக்கும் ஒரே கலர் தான்.
அந்த நேரங்கள் டியூஷன் கோப்பியில் வாங்குறது அப்படி இப்படி அண்டை கொண்டு காட்டுறதா, இந்த இந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும் அந்த ஸ்டிக்கர் ஒட்டிக்கணும். அது ஒரு மிகப்பெரிய சந்தோஷமான தருணங்களாக இருக்குது. அந்த முதல் நாள் கோப்பியில் எழுது
இப்படி சொல்லிக்குள்ள இன்னும் ஒரு ஞாபகம் வருது. இந்த மார்கழி மாசம் வந்த நேரங்கள்ல எங்களுக்கு பெரிய விடுமுறை கிடைக்கும் தானே. அப்ப இந்த பழைய பேப்பர்கள்ல இருந்து அஹ், சில சில அஹ், செய்திகளை மட்டும் கட் பண்ணி ஒரு கொப்பியில ஒட்டி அதை நாங்களும் ஒரு ஆவணப்படுத்தி வச்சிருந்த ஞாபகங்கள் எல்லாம் இருக்குது. அப்படி நீங்க செஞ்சிருக்கீங்களா?
எனக்கு ஞாபகம், நாங்கள் இந்த கிரிக்கெட் நியூஸ்கள் வந்து இந்த கிரிக்கெட் அப்டேட்ஸ்கள் இப்போ நாங்கள் நாங்கள் படிக்க வந்து ரெண்டாயிரத்தி பதினொன்று வேர்ல்டு கப், அப்போ தான் எங்களுக்கு அந்த வேர்ல்டு கப்புன்ற பெரிய சந்தோஷம் வந்து. அப்போ அந்த அதில் வந்து படங்கள், அதில் வர நியூஸ், அதில் எங்கட ஆக்கள் அடிக்கிறதுகள், அதுகள் எல்லாத்தையும் கட் பண்ணி அது ஒரு கொப்பியில் ஒட்டி ஸ்டிக்கராக ஸ்டிக்கர்களாக படங்களாக ஒட்டி கட்டாக வச்சிருப்போம். அது இப்போ என்னோட இருக்குன்னு நினைக்கிறேன். இப்போ அதுகளை இப்போ பார்த்து சந்தோஷப்படும். அன்றைக்கு முதல் எடுத்து ஃபோட்டோ எடுத்து போடணும்னு நினைச்சேன். அப்படி அது ஒரு சந்தோஷமான காலங்கள் எங்களோட காலங்களில் அது இருந்தது.
அதே நேரம் இந்த பள்ளிக்கூடங்களுக்கு போய்க்க இந்த முதலாம் அந்த முதலாம் தவணை தொடங்கி முதலாம் நாள் கொப்பியில் எழுதுவோம். அப்படி வந்து என்ன மேலே பிள்ளையார் சொல்லி எல்லாம் போட்டும்
அ- அந்த ஆண்டு மட்டும்தான் கொப்பி வடிவா இருக்கும்.
கோப்பி வடிவாக இருக்கும்.
அதுக்கு பிறகு
இப்போ எந்த எழுத்தெல்லாம் வாசிக்கவே இல்லாது. ஆனால் அந்த முதல் நாள் வருஷத்தின முதல் நாள் எழுதக்கூடிய எழுத்துக்கள் எல்லாம் வந்து டீச்சரே வாவுன்ற அளவுக்கு இருக்கும் என்ற எழுத்து. அப்போ உங்களுடைய நினைவுகளை சொல்லுங்க. அப்போ
அதுதான் எங்களுடைய கொப்பிகள் இப்போ நார்மலாவே ஆண் ஆண் பிள்ளைகளோட ஒப்படைக்கல பொம்பளை பிள்ளைகளோட கொப்பி கொஞ்சம் பார்க்கறதுக்கு நீட்டா நாங்க வடிவா நிறைய கலர் பென் எல்லாம் யூஸ் பண்ணி
ம் அதெல்லாம் பொம்பளை பிள்ளைகிட்ட கொடுத்து நாங்கள் நோட்ஸ் எழுதுறோம் நாங்கள்.
கலர் பென்கள் எல்லாம் யூஸ் பண்ணி கேள்வி என்ன நீல கலர் பேனை, விடி எழுதுறேன்னு சொன்னா கருப்பு கலர் பேனை, இப்படி திகதி எல்லாம் போட்டு பிள்ளையார் சொல்லி. அதுவும் வந்து நாங்க எங்களோட மத நல்லிணக்கத்தை நாங்கள் எங்க காட்டுவோம்னு சொன்னா அந்த கொப்பின் அந்த மேல் இடத்துலதான். ஆஹ் சிலுவை போடுறது, பிள்ளையார் சொல்லி போடுறது, பிறகுறது, இதெல்லாமே எங்களோட மத நல்லிணக்கத்தை காட்டும்.
சரி எல்லாம் ம்
அதுவும் எக்ஸாம்னு சொன்னா இருக்கிற எல்லா மந்திரம் ஓம் நமச்சிவாயால இருந்து எல்லா மந்திரத்தையும் அந்த
உஸ்காசீட்டு அந்த மேல் ஃபுல்லாக எழுதுற இவ்வளோ மொத்தத்துக்கு.
ஆஹ் அந்த எங்களுக்கு பேப்பர் தார அந்த டைமுக்குள்ள மட்டும் அவள மந்திரத்தையும் எழுதி எல்லா எல்லா சாமியையும் நாங்க கும்பிடுவோம். ஏன்டா இப்ப சில வேளை ஏதாச்சும் ஒரு கேள்வியில ஆஹ் முருகனோ பிள்ளையாரோ கைவிட்டுட்டா ஏசப்பா வந்து காப்பாத்துவாருன்னு ஒரு நம்பிக்கை.
ஏசப்பா
இல்ல ஏசப்பா கைவிட்டுட்டாருன்னு சொன்னா அங்கால அல்லா புத்தரண்டி யாராச்சும் ஒரு நாள் எங்களை காப்பாத்துவார்கள்ன்ற ஒரு நம்பிக்கையில இப்படி ஆஹ் இப்படி இந்த மார்கழி மாத இறுதிகள் என்றாலும் உண்மையில நல்ல ஒரு கொண்டாட்டம்.
அல்லா புத்தர். ம்
ஆனா
ஆங்கில பாடத்துக்கெல்லாம் எல்லாரும் புத்தராகவே மாறிடும். ஏன்னா ஒன்றும் தெரியாது, ஞான நிலைக்கு வந்துடுவோம்.
ஞான நிலை
யாரும் பரிதாபப்பட்டு பேப்பர் தந்தால் அதை பார்த்து நாங்கள் பாஸ் ஆயிடுவோம்
இப்படி இருக்கைக்குள்ள எஸ்ஏ ஆங்கில பாடம் மட்டும் வரைக்குள்ளதான் எங்களுக்கு பெண் எங்களுக்கெல்லாம் நல்ல வரலாறுகள் இருக்கிறது. எஸ்ஏ எழுதுறதுக்கு தேவையில்லாம ஒரு பக்கத்தை அவர்களே பாவம் கோடு அடிச்சு பிரிண்ட் பண்ணி தருவார்கள். நாங்கள் என்ன செய்யறது, முன்பக்கத்தில் இருக்கிற கேள்வியை பார்த்து அப்படியே பின்பக்கத்துல எழுதுறது. இப்படியெல்லாம் எங்களுடைய பாடசாலை காலங்கள் இருந்திருக்கிறது என்பது.
என்பது இந்த மார்கழி மாதம் ஒரு மாதம் பண்ண கழிஞ்சு அந்த பள்ளிக்கூடம் போய்க்கு இந்த இதுகள் இருக்கும். ஆனால் சில பள்ளிக்கூடங்களில் போன முதல் நாளே சிரமதானம் செய்ய விட்டுருவாங்க. புல்லு இந்த மழை காலத்தில் தண்ணி எல்லாம் வந்து புல்லெல்லாம் வளர்ந்துருக்கும். அப்போ புது யூனிஃபார்ம் எல்லாம் போய் அதை ஆனால் வீட்டுக்காரருக்கு அது தெரியாது.
எங்களோட புது யூனிஃபார்ம் எல்லாம் பழுதாயிடும்.
இது வீட்டை நாங்கள் ஊற்றி வந்து முதல் நாளே ஊற்றி ஆக்கிட்டு வந்துட்டு எங்களுக்கு போயிச்சிருக்கோம். ஆனால் அதெல்லாம் ஒரு சந்தோஷம். இப்போ நெஞ்சு பார்க்க அது ஒரு பெரிய சந்தோஷமாக இருக்கு.
அஹ் என்னமோ ஒரு சோகமான விடயமும் நடக்கும் இந்த வருட ஆரம்பத்துல. என்னதான் நாங்க புது உடுப்பு வாங்கி புது பேக் புது கொப்பி பேணி என்று கொண்டு போனாலுமே சில வழிகளில் இந்த டிவிஷன் பிரிக்கிற ஒரு சோகமான சம்பவம் ஒன்று நடக்கும்.
ஓ ஓ
அத்தனை வருஷம் எங்களோட இந்த அட்லீஸ்ட் ஒரு ஒரு வருஷமாச்சும் எங்களுடைய எங்களுக்கு பக்கத்துல இருந்த நண்பனையோ நண்பியை வந்து வேற வகுப்பு பிரிச்சு விட்டுட்டார்கள்னா அந்த எங்களுக்கு அந்த வாழ்க்கையிலேயே நாங்கள் ஏதோ இழக்கக்கூடாத ஒன்றை இழந்த மாதிரியும் இதுதான் எங்களோட வாழ்க்கையில மிகப்பெரிய சோகம் மாதிரியும் அந்த நாள் அப்படியே இருக்கும். நாங்கள் புதுசா யூனிஃபார்ம் போட்டு புது பேக் எல்லாம் கொண்டு ஒரு புது மனிதர்கள், அதுவும் நாங்கள் தேர்ட் டேர்ம்ல தான் வாக்குறுதி கொடுக்கிறது வீடுகள்ல. அடுத்த டேர்ம் அடுத்த கிரேட்ல இருந்து நான் நல்லா படிப்பேன், நான் நல்ல மார்க்ஸ் எடுப்பேன் அப்படின்னு.
படிப்பேன். முதலாம் பிள்ளையா வரணும். இப்போ முப்பதாம் பிள்ளையா இருப்போம். அப்புறம் முப்பது பேர் முப்பதாம் பிள்ளையா இருப்போம். நாங்கள் இதே நியாயமே இல்லாமல் அடுத்த முறை முதலாம் பிள்ளையா வரணும்னு ஒரு வாக்கை கொடுப்போம்.
அது ஒரு முப்பதாம் பிள்ளையில இருந்து ஒரு இருபதாம் பிள்ளையா வந்தா கூட பரவாயில்ல.
இருபதாம் பிள்ளை இருபத்தொம்பது ரெண்டாலும் பரவாயில்ல,
ஆனாலுமே நாங்கள் எங்களோட பெற்றோர்களை நினைச்சு உண்மையிலேயே நாங்கள் அவர்களை பரிதாபப்படணும்.
அதையும் நம்பி இருக்கு.
அத்தனை டேர்முமே எங்களை நம்பி கொண்டிருந்திருக்கார்கள், எங்களை பிள்ளை முதலாம் பிள்ளையா வரும்.
ஆ இல்லை அவைகளுக்கே தெரியும் இது சரி வராதுண்டு. இப்போ நாங்கள் சொல்லிக்க அவையில் சந்தோஷப்படுற மாதிரி அவையில் ஓமண்டுக்கு எங்களுக்கு ஒரு சந்தோஷம் உண்டு.
சந்தோஷம்.
அப்படியே விடுற.
அ இப்படி அந்த டிவிஷன் பிரிக்கிறது தான் உண்மையில ஒரு சோகமான விடயமா இருக்கும்.
அதுங்கிற ஆண்கள் பாடசாலை என்னபடி எங்களுக்கு அந்த பெரிய சோகம் தெரியல. ஏன்னா அந்த பிளாக் போர்டு ஓட்டைக்களால் நாங்கள் கையை விட்டு பக்கத்தில் இருந்தோம். ஆனால் இந்த பெண்கள் ஆண்கள் கலப்பு பாடசாலையில காதலர் காதலிகள் என்று பிரிந்து செல்ல இந்த கிரசுகள் இப்போ கிரசுகள் அந்த வேல் லைட்டை தாங்களா தங்களுக்குள்ளே பட்டம் தெளித்து பார்த்த பெண் பிள்ளைகள் ஆண் பிள்ளைகள் பிரிந்து செல்ல அவைகளுக்கு ஒரு பெரிய கவலையாக இருந்திருக்கும்னு நண்பர்கள் சொல்லி கேள்விப்பட்டிருக்கிறோம்.
ஆ. நீங்க வந்து உங்களுடைய பாடசாலை நடந்த சம்பவங்கள விட, பக்கத்து பாடசாலைகள்ல நடந்த சம்பவத்த அதிகமா ஆர்வம் காட்டியிருக்கீங்க.
இல்லை, எங்களோட பள்ளி பாடசாலையில் சம்பவமே நடக்கும். ஏன்னா ஆண்கள் பாடசாலை தான் நாங்கள். அப்போ எங்களுக்குள்ள நாங்கள் மிஞ்சி மிஞ்சி போனால் ஒரு பெரிய அடிபாடு நடக்கும். ஒரு கல் எடுத்து வரையும் கட்டையால் அடிப்போம், அவ்வளோதான் எங்களோட பாடசாலையில் இருக்கக்கூடிய சம்பவங்கள்.
அ அது பிறகு தை மாசம் தொடங்கிச்சுன்னு சொன்னா, பள்ளிக்கூடத்துல தைப்பொங்கல் நடக்கும். அதுக்கு பிறகு தான் முக்கியமான விஷயம் என்ன எங்கட விளையாட்டு போட்டிகள்.
விளையாட்டு போட்டி இல்லை இல்லை நாங்கள் தை மாசி மட்டும் தலைப்புக்கு தலைப்பு பகுதிக்கு தலைப்பு வேணும்.
விளையாட்டு போட்டிகள்.
அப்போ மார்கழிக்கிறே எல்லாத்தையும் முடிச்சிட்டோம்னா அப்போ நாங்கள் இப்போ மார்கழிக்குள்ளேயே திருப்பி வருவோம்.
அது சரி, அது சரி. திருப்பி மார்கழிக்குள்ள மார்கழி மாதம் மகத்தான மாதம்.
அப்போ இப்போ மகத்தான மாதமாக தான் இருக்க போகிறது என்று கூறிக்கொள்ளும் இந்த நினைவுகளைத்தான் நாங்களும் சொல்கிறோம். இப்போ என்னதான் பெரிய காசு பணம் கேம்பஸில் போய் ஃபஸ்ட் கிளாஸ் அடிச்சு கிடிச்சு என்னதான் இருந்தாலும் இந்த பாடசாலை நினைவுகள் தரக்கூடியதை ஒரு இடத்திலையும் தர முடியாது என்பதை நாங்கள் கூறிக்கொள்ளும். பல்கலைக்கழகங்களில் செமஸ்டர் கண்ட நேரத்திலாம் லீவ் விடுவாங்க. இந்த நேரத்தில் செமஸ்டர் லீவ் விட மாட்டேன் இல்லை. ஆனால் பாடசாலை காலங்களில் எங்களுக்கு இந்த இந்த டேர்ம் போல் லீவ் வந்து அதுக்கு ஏற்ற மாதிரி பிளான் பண்ணி இப்போ நீங்கள் ஒரு ட்ரிப் போகிறீங்களா அங்கே போகிறீங்கலாம் பிளான் பண்ணி அந்த காலத்தில் எங்களுக்கு இந்த வெக்கேஷனுக்கு நாங்கள் பண்ணுறது அந்த இந்த நாள் இங்கே கிரிக்கெட் விளையாடுறோம், அந்த நாள் அங்கே மச்சுக்கு போகிறோம், இந்த நாள் இங்கே இந்த சுண்டல் சாப்பிட போகிறோம், அதெல்லாம் எங்களோட ட்ரிப்புகளாக இருந்தது. இன்றைக்கு தான் நீங்கள் வெக்கேஷன் என்றோன்னா படா ரெண்டு பைக்குகள் வேனுகள் எடுத்துக்கொண்டு நுரலியார போய் ஒரு டிக்டாக்கை போடுறீங்களா, அதை போடுறீங்களா, இதை போடுறீங்க. ஆனால் இந்த சின்ன சின்ன சந்தோஷங்களை தொலைத்து விடுறீர்கள். இதுக்கு பணம் தேவையில்லை. ஒரு ஐந்து நண்பர்கள் தெரியும், நண்பன் வீட்டு இந்த முத்தத்தில் ஒரு விளையாட்டை அங்கீகரிக்கக்கூடிய நண்பன் வீடு இருந்தால் காணும் பேட் விக்கெட் ஒழிச்சு வைக்கிறது, அவன் வீட்டை ஒழிச்சு வைக்கலாம். வீட்டு எந்த நீட்டாக டியூஷனுக்கு போடுற மாதிரி டிப்டாப்பாக வலிக்கிட்டு போவோம். பேக்கில் ரெக் சூட் இருக்கும், கொண்டு போய் எல்லாத்தையும் கலட்டி வச்சுட்டு விளையாடிட்டு பின்னேரம் பிறகு நம்ம எல்லாம் கழுவி நீட்டாக வருவோம். அது எங்களோட காலத்துல மிகப்பெரிய சந்தோஷம். ஆனால் நாங்கள் படித்து நாங்கள் படிக்கலையேன்னு இல்லை, படித்தபடியே தான் இது இன்றைக்கு பட்டத்தோடு இருக்கிறோம் என்பதையும் புரிந்து கொள்ளணும். அப்போ மார்கழி மாதம் என்பது ஆன்மீக ரீதியாக எல்லா ரீதியாகவும் எங்களை நாங்களே பார்த்து கொள்ள வேண்டிய மாதம், எங்களை கட்டுப்படுத்த வேண்டிய மாதம். அதாவது விரதங்களை வைத்தோம். எங்களுடைய பல்கலைக்கழக துணைவேந்தர் கூட ஒரு முறை இந்த திருவாசக விழாவில் இதை சொல்லியிருந்தார். மார்கழி மாதம் எங்களை நாங்களே மனதாலும் உடலாலும் கட்டுப்படுத்த வேண்டிய மாதமாக இருக்குது.
கட்டு
அதற்காக தான் எங்களுடைய இந்த விரதங்கள் அதுகள் இதுகள் எல்லாத்தையும் வச்சு தள்ளினாங்க. அதை விட இந்த விளக்கீடுகள் அதுகளை வச்சு இந்த இந்த இப்போ சொல்கிறாங்க காற்றுல கிருமி இருக்குது, நிலத்துல கிருமி இருக்குது, தண்ணீரை கிருமி இருக்குது, இந்த குளிர்காலம் வெள்ளப்பெருக்கு வந்த பிறகுலாம் சொல்லுவாங்க. அது இதுகளை அழிப்பதற்கு தான் விளக்கீடுகளை வச்சு இந்த தீபத்தினுடைய ஒளியில் எல்லா இடமும் தீபம் பரவி அதுகள் அழியும். சொக்கப்பானை இருக்கிறது ஆலயங்களில் பெருசாக வீட்டில் விளக்கு விளக்குகள் கொளுத்துறது, வீட்டு முற்றங்கள் வீட்டை சுற்றி என்றதெல்லாம் அந்த காற்றில் இருக்கக்கூடிய கிருமிகள் சு சுற்றி இருக்கக்கூடிய என்வாயன்மெண்ட் இருக்கக்கூடிய அந்த டிசீஸை வந்து டிஸ்ட்ராய் பண்ணுறதுக்கான இதாக தான் இருக்குது.
ம்.
அப்போ எனவே நாங்களும் என்ன சொல்கிறோம்னா எல்லாருமே கட்டுப்பாடாக இருப்போம். இந்த மாதத்தை முடிந்தளவு என்ஜாய் பண்ணுவோம். அதே நேரம் நீங்கள் பண்ணக்கூடிய என்ஜாய் இந்த மாதத்தினுடைய இந்த உயர்தர பரீட்சையை டிசம்பர் முப்பத்தொன்று வரை இழுத்து விட்டுக்காக. எனவே அவர்களை குழப்பாமல் நீங்கள் என்ன செய்யுங்க, அந்த கிறிஸ்மஸ் காலத்திலாம் கொஞ்சம் வெடிகளை குறைச்சி குறைச்சி கொளுத்துவோம்.
ம்.
ஏனென்றால் உங்களோட இடங்கள்லேருந்து ஒரு வைத்தியர், ஒரு இன்ஜினியர், ஒரு டாக்டர், ஒரு லோயர் அப்படி சட்ட மேதையாக உருவாக்கி அவர்களை தடுக்கிறாங்க வெடிகளை போட்டு நீங்கள். அப்போ தயவு செஞ்சு பாட்டுகளை போட்டு குழப்பாமல் இந்த புயல் ஓஞ்சோடனே படாரண்டு எல்லாரும் பொக்சுகளை தொடங்கிட்டாங்க திருப்பி போடுறதுக்கு. அப்போ நாங்கள் என்ன சொல்கிறோம்னா பிள்ளைகளை
எங்கட ஏரியாவும் தான் இருக்குது, ஒருத்தரும் பாட்டு போடுற மாதிரி தெரியல. உங்களோட ஏரியாவுல மட்டும் என்ன இப்படி அடிக்க அடிக்கடி பாட்டு போடுறார்களே.
இல்லை பல இசை குடும்பங்கள் இருக்குன்னு. சரி, அப்போ நாங்களும் விடைபெற போகிறோம். அதற்கு முதல் மார்கழி மாதத்தை அனைவரும் சந்தோஷமாக கடந்து செல்லுங்கள். என்றால் இது புனிதர்கள் பலர் பிறந்த மாதமாக இருக்கிறபடியினால் இந்த மாதத்தை சந்தோஷமாக கடந்து செல்வோம் என்று கூறிக்கொண்டு நாங்களும் உங்களிடமிருந்து விடைபெற விடைபெற்று செல்ல போகிறோம். மற்றும் ஒரு நிகழ்ச்சியிலே உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறோம். நான் என்றும் உங்கள் அன்பின் கரிகரன்.
மற்றும் ஹாத்தியானி ராஜேஷ் கண்ணா. நன்றி நேயர்களே.